கள்ளச்சாராயம் விற்பனையை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, தெற்கு மாவட்ட செயலாளர் கடம்பூர் ராஜு எம்எல்ஏ உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பத்தி இரண்டு பேர் பலியானர். மேலும் ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கள்ளச்சாராய விற்பனை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி உத்தரவின்படி இன்று தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட அதிமுக சார்பில் விவிடி சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், வடக்கு மாவட்ட செயலாளர் கடம்பூர் ராஜு எம்எல்ஏ ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை, முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி பெருமாள்சாமி, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல் என் கே பெருமாள், மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் இரா ஹென்றி, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் வழக்கறிஞர் பிரபு, மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட தொழிற்சங்க ஆட்டோ சங்க செயலாளர் நீலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ், மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் Natarajan, tech Raja, K J Prabhakar, A K Maideen, Dhanaraj, Thirumalavel, Sudarshan Raja, வழக்கறிஞர் Veerabahu, Ayyanaraippu Rajendran, Jackson Duraimani, Srivaikuntam union chairman Vasanthamani, மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனம், இணைச் செயலாளர் செரினா, பகுதி கழக செயலாளர்கள் சேவியர், முருகன், ஜெயகணேஷ், செண்பகச்செல்வன், நட்டார்முத்து, ஒன்றிய செயலாளர்கள் காசிராஜன், விஜயகுமார், செம்பூர்ராஜ் நாராயணன், சவுந்தரபாண்டி, ஜவஹர், லட்சுமண பெருமாள், செல்வகுமார், வாண்டனன், கருப்பசாமி, சண்முகவேல், பால்ராஜ், தனஜெயம், முன்னாள் மாவட்ட உறுப்பினர்கள் சந்தனப்பட்டு, செல்லப்பா, சாந்தி, பொன்ராஜ், வட்ட செயலாளர் நௌஷாத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாம்ராஜ், சகாயராஜ், யுவன்பாலா உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக அந்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாக திறனற்ற முதலமைச்சரை, நிர்வாக திறனற்ற முதலமைச்சரை பதவி விலக ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். கள்ளச்சாராய சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுத்து விட்டதாக நடனமாடும் ஆட்சியிலே மக்கள் உயிர் காக்க, மக்கள் உயிர் காக்க அரசு மருத்துவமனைகளிலே அரசு மருத்துவமனைகளிலே போதுமான மருந்தும் இல்லை, போதுமான மருந்தும் இல்லை, போதுமான மருத்துவரும் இல்லை, போதுமான மருத்துவரும் இல்லை. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, ஸ்டாலினே வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. எரியுது, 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 எரியுது. பெண்கள் வயிறு எரியுது, பெண்கள் வயிறு எரியுது. பதில் சொல், பதில். வாழ்க்கையை தமிழக மக்களின் வாழ்க்கையை சீரழியுது, தமிழக மக்களின் வாழ்க்கையை சீரழியுது, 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 சீரழியுது. கஞ்சா பழக்கத்தால், கஞ்சா பழக்கத்தால் தமிழக மக்களின் வாழ்க்கையே சீரழியுது, தமிழக மக்களின் வாழ்க்கையே சீரழியுது. கொலை, கொள்ளை, வழிப்பறி, கொலை, கொள்ளை, வழிப்பறி. சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது. விடியா அரசு, திமுக அரசு, கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. திமுகவில் பொறுப்பா
கொண்டதே இல்லை. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தவிடக்கூடாது என்பதற்காக நாங்கள் முறையாக அனுமதி கேட்டோம். அந்த அனுமதி மறுக்கப்பட்டது என்று காவல்துறையில இருந்து சொல்ல சொல்லி தலைமையில் இருந்து மு க ஸ்டாலின் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்று ஒரு எழுத்து மூலமாக எங்களுக்கு உத்தரவை தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அதையும் மீறி நாங்கள் சாதாரணமாகத்தான் போடுகிறோம், நாங்கள் வன்முறை பண்ணவில்லை, ஜனநாயக ரீதியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணுகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு வருகை இங்கே இருக்கின்ற காவல்துறையினர் உதவியோடு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கின்ற காவல்துறையினருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றோம். இந்த அளவிற்கு ஒரு கேவலமான ஐம்பத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்க, நூத்தி ஐம்பது பேர் சாக கிடக்கிறாங்க. இதை கண்டிச்சு ஒரு பொறுப்பான எதிர்கட்சி இப்ப ஆர்ப்பாட்டம் செய்யுமா செய்யாதா? இல்லைனாக்கி சோத்துக்கு அலையிற கட்சா? இந்த கம்யூனிஸ்ட் பாருங்க, ரெண்டு கம்யூனிஸ்டும் சோத்துக்கும் சூட்கேஸ்க்கு அலையிறாங்க. ரெண்டு கம்யூனிஸ்ட். இன்னைக்கு திருமாவளவன் மூச்சே காட்டல, இந்த காங்கிரஸ்காரன் எதுவுமே சொல்லல. இதே இது அண்ணா திமுக ஆட்சியில நடந்திருந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. இதான் உண்மையான நிலைமை. இன்னைக்கு அந்த கூட்டணி ஸ்டாலின் கூட இருக்க கூட்டணியில் உள்ளவங்க பூரா மாசம் மாசம் பெட்டி வருது, அந்த பெட்டியை வாங்கிக்கிட்டு இன்னைக்கு ஜாலியா இருக்காங்க. கம்யூனிஸ்ட் முதற்கொண்டு அங்க இருக்கிற கூட்டணி முதற்கொண்டு. இந்த காங்கிரஸுக்கு என்னையா வந்துச்சு அதை சொல்லலாம்ல. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எடப்பாடியார் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எதற்காக வலியுறுத்துகிறார்கள்? மரக்காணத்திலையும் செங்கல்பட்டிலையும் இறப்பு நடந்துச்சு, அதற்கு நீதி விசாரணை கேட்டார்கள், அதற்கு சிபிசிஐடி விசாரணை போட்டார்கள். அந்த சிபிசிஐடி விசாரணை என்றால் அது தமிழ்நாடு. ஏனென்றால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஸ்டாலின் சொன்னது என்ன சொன்னார்? தமிழகத்திலே கடை மதுக்கடைகள் இருக்காது, மதுவில்லா மாவட்டமா மாநிலமாக மாற்றுவேன் என்று சொல்லிதான் வாக்குறுதி கொடுத்துதான் அவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றார். தமிழகத்தை பொறுத்தவரையில் கள்ளச்சாராயம் இருக்காது, மது இல்லா மாநிலமாக உருவாக்கும் என்று சொல்லி சொல்லி எதிர்க்கட்சி தலைவராக சொன்னார். அதை ஸ்டாலினுடைய உதயநிதி ஸ்டாலினும் சொன்னார். மேலாக கருணாநிதியோட மகள், ஸ்டாலினுடைய தங்கச்சி, உதயநிதி ஸ்டாலினுடைய அத்தை, அந்த வரும்போது என்ன சொல்லிச்சு? தமிழகத்தில் தான் அதிகமான விதவைகள், அதிகமான இளம் விதவைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னது கனிமொழி. இன்றைக்கும் அதை போட்டு காட்டிக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். இந்த அளவிற்கு அவர்கள் எதிர்க்க இருந்த போது ஒரு நிலைப்பாடை எடுத்தார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இப்பொழுது அவர்கள் அந்த பேச்சையே காணோம். நான் சொல்லவே இல்லை இங்க கனிமொழி, அவளுக்கு என்ன ஆகி போச்சுன்னு தெரியல. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இன்னைக்கு கனிமொழி வந்து நான் ஜெயித்துட்டேன்னு மாறு தட்டுறான். கனிமொழிக்கு விழுந்த ஓட்டு இல்ல, ஸ்டாலினுக்கு விழுந்த ஓட்டு கிடையாது. தினத்தந்தியில ஒரு கருத்து கணிப்பு வெளியாச்சு. என்ன வெளியாச்சு? அறுபத்தி நூறு சதவீதத்துல மோடி பிரதமரா வரணுமா, ராகுல் காந்தி பிரதமரா வரணுமா என்கிற ஒரு கருத்து கணிப்பு நடந்தது. அந்த கருத்து கணிப்பிலே முப்பது சதவீதம் மோடி வர வேண்டும் என்று சொன்னார்கள். அறுபத்தி ஒன்பது சதவீத பேர் ராஜீவ் ராகுல் காந்தி வர வேண்டும் என்று சொன்னார்கள். இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி இல்ல, கருணாநிதிக்கு கிடைத்த வெற்றி இல்ல. யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக மக்கள் ஓட்டு போட்டார்கள் என்பது எல்லா மக்களுக்கும் தெளிவாக தெரியும். நீ காங்கிரஸ் கூட்டணி இல்லாம நாங்க தனியா நிக்கிற மாதிரி நீனும் தனியா நின்னா எங்களுக்கு ரொம்ப மோசமான நிலையில தான் ஓட்டு வாங்கியிருப்பா. தமிழ்நாட்டு மக்கள் மேலே ராகுல் காந்தி வர வேண்டும் என்று ஓட்டு அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஓட்டு போட்டார்கள். முப்பத்தோரு சதவீதம் மோடி வர வேண்டும் என்று ஓட்டு போட்டார்கள். இதுதான் உண்மையான நிலைமை. இன்றைக்கு இதை வைத்துக் கொண்டு நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்வதெல்லாம் பெரிய பொய். இது கருண ஸ்டாலின் ஆண்டு காலத்திற்கு செய்த சாதனைக்கு கிடைத்த வெற்றி அல்ல, யார் பிரதமர் என்பதற்கு கிடைத்த ஓட்டுகளை தானே தவிர அதிமுக இதில் தோல்வியுறவில்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனைவருமே இந்த ஊழல் அரசு வேண்டாம். எதற்கென்றால் இன்னைக்கு எதை எடுத்தாலும் விலைவாசி. இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி பத்திரப்பதிவு உயர்வு, இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் உயர்வு. எதுவுமே உயர்த்தாமல் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி செய்தது. எதை எதற்கெடுத்தாலும் மக்கள் விரோத ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசை விரட்ட வேண்டும். நீ நேர்மையாக இருந்தால் நீனே ராஜினாமா செய்து விட்டு போ. உனக்கு மானம் சூடு சுரணை ஏதாவது இருந்தால் நீ ராஜினாமா செய்து விட்டு போ. மரக்காணத்துல இருபத்தி ரெண்டு பேரு, செங்கல்பட்டுல மூணு பேரு இறந்ததுக்கு பின்னால் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சொன்னதற்கு பின்னாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததின் காரணமாக இன்றைக்கு ஐம்பத்தி நாலு பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பது பேர் கவலைக்கிடமான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இந்த ஆட்சி தேவைதானா இந்த பொம்மை முதலமைச்சருக்கு? இந்த பொம்மை முதலமைச்சர் என்ன நாட்டுல என்ன நடக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஆட்சி செய்யறதா இன்னைக்கு ஸ்டாலினுடைய அரசு. இது போன்ற எத்தனையோ பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டமன்றத்தை பொறுத்தவரையில இன்னைக்கு எடப்பாடியார் பேசுறாருன்னா அந்த மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுருந்தாங்க. இன்னைக்கு எதிர் எதிர் சட்டமன்றத்துல என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அதிமுக தல உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு அராஜகமான ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு திமுக அரசு, ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இதே இடத்தில் நாம்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.